வணக்கம். 2 நாட்கள் பின்பு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அதாவது கடந்த ஒரு வாரமாக பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசியலில் vck தான் தற்போது வந்து தலைப்புச் செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா எந்த சேனல் எடுத்தாலும் இன்றைய தினம் பார்த்தோம்னா திருமாவளவன் திருமாவளவன் திருமாவளவன், அதாவது ஆதரவோ எதிர்ப்போ அந்த செய்தி தான் ஓடிக்கிறது. கடந்த காணொலியில் வந்து அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீதான இந்த தாக்குதல் குறித்து நம்ம அப்படின்னா பார்த்தோம். இது தற்போது பார்த்தோம்னா அந்த சம்பவம் வந்து கார் இடிப்பு சம்பவத்தை தாண்டி பார்த்தோம்னா இந்த ஜாதி மோதல் என்ற தோணில் கூட போய்க்கிருக்கு. இதில் என்ன நடக்கிறது, பாலிமர் சேனல் மீது கூட PCR தொடுக்கலாம்ன்ற மாதிரியான பல கருத்துக்கள் கூட எழுந்து கொண்டு இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது முதல் செய்திக்குள்ளே போயிடுவோம். அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய PVR Gavai அவங்களுடைய அந்த வழக்கு, அதாவது வழக்கு விசாரணை நடக்கும்போது ராஜேஷ் கிஷோர் என்ற ஒரு சங்கி என்ன பண்ணுறான்னா உச்சநீதிமன்றத்தினுடைய, அதாவது இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் மீது வந்து செருப்பை வீசுறான். இந்த வீசின சம்பவத்தை ஒட்டி பார்த்தோம்னா நாடு முழுவதும் வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்துது. அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையா? அதாவது உச்சநீதிமன்றத்தில் இப்போ தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பொட்டி வெடி வெடிச்சிட்டா கூட திராவிட மாடல் ஆட்சியில் பாதுகாப்பு இல்லையா, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அதாவது என்ன, அதை எப்படி பொட்டு வெடி வெடிக்கலாம், பொட்டு வெடிலாம் அங்கே வெடிக்கலாமா, அந்த அளவுக்கு ஏதோ யாரோ குண்டு போட்டான், தீவிரவாதிகள் உருவாகிட்டான், அந்த மாதிரியான பல கருத்துக்களை பேசிக்கொண்டு இருக்கின்ற RSS பாஜக போன்ற மதவாத இந்துத்துவ அரசியல் அமைப்புகள் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்களுக்கு ஒரு இந்த மாதிரியான ஒரு சூழல் நடந்திருக்கு. இதுக்கு எந்த ஒரு சம்பவத்தை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலை. இந்த மாதிரியான சம்பவத்தை மையப்படுத்தி தான் vck தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர் தலைமையில் சென்னையில் வந்து சமத்துவ வழக்கறிஞர் சார்பில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இது ஒரு சாதாரணமான ஒரு ஆர்ப்பாட்டமாக நடத்தாமல் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களை வச்சு தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. சரி, இதோட அந்த சம்பவம் முடிஞ்சானா அப்பயே முடியலை. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து சம்பவத்தை முடிச்சுட்டு வந்து அப்படியே வந்துருக்காங்க. வரும்போது பார்த்தோம்னா ஒரு சங்கி எவன் தெரியல, என் பேர் ராஜீவ்காந்தி, அதிமுக காரன்னு சொல்கிறாங்க. அதிமுக காரனால ஜாதி வெறின்னா என்னன்னு தெரியல. தற்போது இப்போ போராடுறதை பார்த்தா பல சாதி சங்கங்கள்லாம் உள்ள இறங்கியிருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்தா கூட மதுரையில் கூட PCR சட்டத்தை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எம்பிசி, அதாவது பிசி எம்பிசி கூட்டமைப்பு போன்ற சங்கங்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு கதை, அதை நம்ம தனியாக பார்த்துக்குறோம். அப்போ அந்த சங்கி வந்திருக்கான், வந்து வேண்டுமென்றே திட்டமிடும் நோக்கில் இவன் தான் அந்த சம்பவத்துக்கு காரணம். இவன் தான். ஒரு வாகனம் வருதுன்னா அவன் ஒதுங்கி போயிருக்கலாம், ஒதுங்கி போகாமல் வேண்டுமென்றே வந்து ஒரு வன்கொடுமை சார்ந்த அந்த சம்பவம் மாதிரி இதில் இது பண்ணிட்டான். அதனொட்டி பார்த்தோம்னா சர்ச்சையாகிறது. பாலிமருக்கு ஒரு 3 நிமிஷத்தில் ஒரு வீடியோ போகுது. இதற்கிடையில பார்த்தோம்னா பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பேசுகிறாரு. மறுநாள் vck தலைவர் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்தான் இது பண்ணான், என்ன என் மேலே இருக்க ஒரு அன்புல கூட 4 தட்டு தட்டியிருக்கலாம், முறைச்சான் அடிச்சான் இந்த மாதிரி சொன்னாங்க, அதுவும் அவனை முறைச்சனால தான் அடிச்சாங்கன்னு பல கருத்து வச்சாங்க. இந்த சம்பவம் அப்பயே முடிஞ்சு பார்த்தோம்னா முடியலை.
அடுத்து பார்த்தோம்னா என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கறிஞர் சங்கம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், ஒரு வழக்கறிஞருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் ராஜீவ்காந்தி நபர் வந்து ஒரு வழக்கறிஞரே இல்லையா, ஏற்கனவே வந்து நீதிபதி அவர் மீது வந்து தவறான சீண்டல் ரீதியாக பாலியலோ ஏதோ சீண்டல் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு இவனுக்கு அந்த அது ப்ராக்டிஸ் போகிறது கூட நிறுத்தி வைக்கிற மாதிரி நான் பல கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரியான சம்பவம் நடந்துருக்கு. இது ஒரு புறம் மோடிக்கு இருக்குது. பாலிமர் வந்து தொடர்ந்து வந்து vck எதிரான ஒரு விஷம பிரச்சாரத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த சூழலில் தான் பார்த்தோம்னா annamalai அவர் வந்து தீவிரம் காட்டுறாரு, பாஜக தீவிரம் காட்டுது. மிக முக்கியமாக என்ன பண்ணுறாங்கன்னா, பாஜக இந்த ஒரு சம்பவத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அடித்து தாக்கப்பட்ட நபர் வந்து ராஜீவ்காந்தி ஒரு அதாவது அதிமுக காரர் சொல்கிறாங்க. அவர் ராமநாதபுரம் இப்போ சென்னையில் வந்து ராமபுரத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஒரு அதிமுகவினுடைய ஒரு பகுதி பொறுப்பாளர்னா அதிமுக இறங்கியிருக்கணும்ல, அதான் இல்லை இவன் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக வந்து ஒதுக்கிட்டாங்க. அதை பற்றி பெருசாக கண்டுக்கல. ஆனால் பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக அந்த சம்பவத்தில் இறங்கல. எப்பயுமே பாஜக வந்து முன்னெல்லாம் பார்த்தோம்னா நேரடியாக இறங்கி தான் ஒரு ஒரு வேலையும் பார்ப்பாங்க. தற்போது வந்து பாஜகவுக்கு எதிராக, அதாவது தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வந்து மிக முக்கியமாக வலுவான கூட்டணியாக இருக்கனால 2026 வந்து இந்த கூட்டணி வந்து எளிதாக வந்துடும். இந்த கூட்டணி வந்து உடைக்கணும்னா அதாவது சில சாதிய சங்கங்களை வந்து நம்மளும் கையில் கைப்பற்றுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த சாதிய சங்கங்களை வந்து கையில் தூக்குறாங்க. அது நமக்கு முக்கியமாக பார்த்தோம்னா பிள்ளைமார் சங்கத்தில் சில சங்கங்களை தூக்கியிருக்காங்க. அதில் மெயினாக பார்த்தோம்னா முக்குலத்தோர் சமூகம் என்று சொல்லக்கூடிய கள்ளர் மறவர் ஆக முடியாது. ஒட்டுமொத்த சமூகமும் இந்த பிரச்சனைக்கு எதிரி கிடையாது. ஒரு சில ஜாதி வீரர்கள் வந்து எல்லா ஜாதியிலும் இருப்பாங்க. எஸ்சிலையும் சில ஜாதி வீரர்கள் இருப்பாங்க, பிசியில் இருப்பாங்க, எம்பிசியில் இருப்பாங்க, முக்குலத்தோரில் இருப்பாங்க, paraiyar இல் இருப்பாங்க, அருந்தையில் இருப்பாங்க, எல்லா சமூகத்திலும் சில ஜாதி வீரர் இருப்பாங்க. ஆனால் முக்குலத்தோரில் உள்ள ஜாதி வெறி பிடித்த சில வழக்கறிஞர், பாஜகவினுடைய ஆதரவு பெற்ற நயினாரினுடைய ஆதரவு பெற்ற வழக்கறிஞர் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு ஒரு சம்பவம் கிடைச்சிருச்சு. இப்போ சில நாட்களுக்கு முன்பாக கூட உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi பழனிசாமி என்ன பண்ணுவார்னா, ஒரு சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஒரு பஸ் எடுத்துட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போனார். பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கல. குறிப்பாக தென் மாவட்டத்துக்குள்ள வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, தென் மாவட்டத்தில் பல ஃபார்வர்ட் பிளாக்லாம் கட்சி இருக்காங்க. அந்த கட்சியை நான் எதுவும் குறைச்சு மதிப்பு இல்லை, அந்த கட்சிக்கு வீரியமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிமுக கூட்டத்தில் வந்து ஃபார்வர்ட் பிளாக் கொடி பறக்கணும், devar சமூகம் வந்து edappadi பழனிசாமி வந்து அங்கீகரிக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து சசிகலா காலில் விழுந்தாரு, காலர் ஆகிவிட்டார். ஓபிஎஸ் காலில் விழுந்தாரு, கலர் ஆகிவிட்டார். டிடி உதயணன் காலில் விழுந்தாரு, கலர் ஆகிவிட்டார். முக்கியமாக பார்த்தோம்னா முக்குலத்தோரை எனக்கு தீட்டியா, நீ எதுக்கு என் கட்சிக்கு வரேன்னு சொல்கிற மாதிரியான சசிகலாவை மீண்டும் சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாரு, ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாரு, டிடி உதயணனை சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாரு. டிடி உதயணனை சரி நீ உங்களோட கூட சேரல, நான் தனியாக ஒரு கட்சி நடத்திக்கிட்டு பாஜக கூட இருக்கேன்னு சொன்னால் கூட அதுலேயும் இருக்க விட மாட்டேன். அது மாதிரி பல கருத்துக்களை தீட்டு பார்த்தவர் தான் edappadi பழனிசாமி. அந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருக்கு மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு வந்து பேர் வைக்கணும், அதே மாதிரி பார்த்தோம்னா பாரத ரத்னா விருது வழங்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. எப்பவும் இல்லாத பாசம்னா இப்போ எலி எதுக்கு அம்மனமாக ஓடுது? அதாவது எலி மேலே திடீர்னு பூனைக்கு பாசம் வந்துருச்சா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எலி மேலே என்னைக்கு பூனைக்கு பாசம் வந்துச்சுன்னா அதை எலியை வந்து அடிச்சு சாப்பிடுங்க. திடீர்னு என்ன தேவர் திருமகனார், அதாவது தேவர் மீது வந்து edappadi பழனிசாமிக்கு வந்து இவ்வளவு பாசம், அதை நம்ம கேட்க விரும்புகிறோம். ஏன்னா இன்னும் ஒரு வருடத்துல ஒரு தேர்தல் வர இருக்கிறது. அதை ஒட்டி பார்த்தோம்னா ஆர்பி உதயகுமார் தான் சில முக்கியமான இந்த மாதிரியான ஆட்களை வச்சுட்டு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து பேப்பர் செய்தியாக கூட கொடுத்த மாதிரி பல செய்தியை சொன்னாங்க. இந்த இடத்துல மிக முக்கியமாக நம்ம என்ன சொல்றோம்னா, முக்குலத்தோர் வழக்கறிஞர் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4 வருஷம் edappadi பழனிசாமி வந்து ஆட்சி அமைச்சார். அப்போது முக்குலத்தோர்கள் என்ன பன்னாட்டு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கக்கூடாதுன்னு எதுவும் சம்பவம் இருந்துச்சா? ஏன் திடீர்னு வந்து edappadi பழனிசாமி 4 வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது ஏன் ஒன்றிய பாஜக தானே இருக்குது, இப்போ மட்டும் யார் ஆட்சி இருக்குது, ஒன்றியத்தில் பாஜக தானே இருக்குது, edappadi பழனிசாமி அவங்களோட தானே கூட்டணியில் இருக்காரு, அப்போ கேட்கலாம்ல. அப்போ இந்த மாதிரியான சம்பவத்தெல்லாம் கேட்டு போராடாத வழக்கறிஞர்கள் தற்போது வந்து திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இவன் மேலே தான் தப்பு இருக்குது ராஜீவ்காந்தின்ட்டு, அவன் அவனை வந்து திட்டமிட்டு மோத வரான், அதனால் நம்ம வந்து நம்ம அண்ணனுக்கு நம்ம தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்களே தவிர இதில் எதுக்கு முக்குலத்தோர் வழக்கறிஞர்களும் தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகுறாங்கன்னு தெரியல. அதில் தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனை நடந்துருங்க. தமிழ்நாட்டில் மணிகண்டன் ஒரு சகோதரர் இருக்கார், முதல்வர் சேர்ந்த நபர். இந்த நபர் வந்து காவல் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுறாரு. தமிழ்நாடு முழுவதும் பல கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா பட்டியல் சமூக மக்களுக்காக வீரியமாக போடக்கூடிய தமிழ் புலிகள் அமைப்பு கூட அந்த சம்பவத்தில் இது பண்ணுறாங்க. அதுக்கு அண்ணன் கதிரவன் அவர்கள் கூட அழைச்சிருந்தாங்க, வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் அன்றைய தினம் பார்த்தோம்னா முக்குலத்தோர் எழுச்சி கிளப் அண்ணன் கவிக்குமார் அவர்கள் கூட வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று பேசிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா பட்டியல் சமூகத்தினுள்ளே பல தலைவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒற்றுமையை பேணி காத்துக்கிட்டு தான் போராடுறாங்க, அவங்களே ஒருங்கிணைக்கிறாங்க, தமிழ் சமூகத்தினுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டிருக்காங்க. ஆனால் இதில் எங்கேருந்து இந்த முக்குலத்தோர் வழக்கறிஞர் சங்கம், பிள்ளைமார்கள் வழக்கறிஞர் சங்கம், அது சில பேர் வந்து மதுரை வழக்கறிஞர் சங்கம்னு சொன்னாவே அது பிள்ளைமார் வழக்கறிஞர் சங்கம் கூட சொல்றாங்க. தற்போது கூட ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய போவதாக கூட பல கருத்துக்கள் வருது. மிக பிரமாண்டமாக மதுரையில் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சங்கங்களை பார்த்து நான் கேட்குறேன், எத்தனையோ சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் அந்த சங்கங்கள் ஏன் தூங்கிக்கிட்டு இருந்துச்சா? இப்போ நான் சொன்னேன் முதல்வர் மணிகண்டன் பிரச்சனைக்கு எத்தனை முக்குலத்தோர் வழக்கறிஞர் சங்கம் வந்து போராடினாங்க. இது ஒரு மாற்று சமுதாய பிரச்சனை கூட நீங்கள் என்னன்னா, நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு vck க்கான ஒரு கட்சி, அதாவது ஒரு தலைவரை எதிர்த்து நீங்கள் போராடும் போது உங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு நபருக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஏன் அதை எதிர்த்து நீங்கள் போராடல? மருத்துவக் கல்லூரியில் உங்களுக்கு தெரியும் இடஒதுக்கீடு முறை இல்லை. அப்போ ஓபிசி, அதாவது எம்பிசி பிசி இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்களே, நான் வீரமறவன், வீர தேவர், வீர கள்ளன், வீர பிள்ளைமார்னம்னா பல ஜாதிகளை சொல்லிட்டே போவாங்க. இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா நீங்கள் போட்டே போகலாம். இந்த சமூகத்துக்கெல்லாம் மருத்துவக் கல்லூரியில் வந்து இடம் கிடைக்கலன்றக்காக அதை போராடி உரிமையை பெற்றுக் கொடுத்த தலைவர் தான் திருமாவளவன். அதுக்கு ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் கூட நடத்தலை, ஒரு பாராட்டு கூட்டம் கூட நடத்தலை. அப்போ இந்த சமூகத்து மத்தியில வந்து வேலை பார்க்கின்ற தலைவர்களுடைய அந்த செயல் திட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போய்க்கிருக்கு. முக்கியமாக பார்த்தோம்னா இதனுடைய பின்னணியில பார்த்தோம்னா யார் இருக்கான்னா annamalaiயும் nainar nagendran தான் இருக்காங்க. ஏன்னா இது ஒரு தனிநபருடைய பிரச்சனை மாதிரி தெரியல. ஏன்னா பாஜகவுடைய அனைத்து வாட்ஸ்அப் குழுக்குள்ளேயும் இந்த செய்தி வந்து இடம்பெற்றுக்கிட்டே இருக்கு. அதாவது திருமாவளவனுக்கு எதிராக பரப்பணும், முக்குலத்தோர் நீங்க என்ன அவ்வளவு கோடையாகி விட்டீர்களா, முக்குலத்தோர் நீங்க எஸ்சிட்டு அடி வாங்குற நிலைமைக்கு வந்தீங்களா, முக்குலத்தோர் நீங்க தமிழ்நாட்டிலேயே அந்நியமாக போறீங்க, எஸ்சிகளுடைய ராஜ்யம் கூடிடுச்சு, இந்த மாதிரியான பல கருத்துக்கள் அவர்கள் வந்து தொடர்ந்து பரப்பியிருக்காங்க. இதுல நம்ம பாலிமர் அவங்களுடைய PCR வழக்கு போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தலைப்பு கூட நம்ம சேனல்ல இருக்கும். ஏன் அதை நம்ம சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ சேனல் இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா சன் நியூஸ் போன்ற பல நியூஸ் ஜே, தந்தி டிவி, புதிய தலைமுறை உள்ளிட்ட நியூஸ் 18 பல சேனல் இருக்கு. சன் நியூஸும் நியூஸ் ஜேயும் பார்த்தோம்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சியினோட சேனல். இந்த சேனலில் கூட எதிர்கட்சி அந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சுக்க மாட்டாங்க, இந்த சேனலில் ஆளுங்கட்சி அந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் குறிப்பாக பார்த்தோம்னா பாலிமர் என்ன பண்ணுதுன்னா, திட்டமிட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராகவே ஒரு வன்முறையை வந்து கட்டவிழ்த்துக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம்னா அவதூறு கருத்துக்களை வந்து அள்ளி வீசுறாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை நடக்குன்னா ரெண்டு தரப்பு நியாயத்தையும் வந்து சொல்லணும், அதான் ஒரு ஊடகத்தினுடைய அறமே. ஒரு தரப்பு மட்டும் வன்முறையான ஒரு சமூகமாக வன்முறையான கட்சி மாதிரி காமிக்கிறது எப்படி இருக்கும்? இப்போ தமிழ்நாட்டில் பாஜக காரங்களாம் அப்படியே உத்தம புருஷர்களா கேட்குறேன். பாஜக காரங்க யாருமே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் செய்யலையா? இந்த பாலிமரை பார்த்து நம்ம அந்த மாதிரியான கேள்வியை கேட்கணும்னா, எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு பத்திரிக்கை, ஒரு வலதுசாரி, அதாவது கோடி மீடியான்னு சொல்லுவாங்க. கோடி மீடியானா இந்திய அளவில் பல ஊடகங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் கோடி மீடியானா நம்பர் 1 ஊடகம் பாலிமர், தினமலர் தான். இந்த ரெண்டு ஊடகங்கள் தான் பார்த்தோம்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, குறிப்பாக பார்த்தோம்னா தலித் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் வந்து வளர்ந்து வந்தாவே அவங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டுது. இவங்களாம் வந்து மேலே வரதாண்டு ஏன் பாலிமருக்கு வந்து vck சேர்ந்த எத்தனையோ நன்மை இருக்கு, அதை செய்தி போட வேண்டியதானே. சமீபத்தில் உங்களுக்குலாம் தெரியும், கரூர் துயரம், நாட்டையே உலுக்கக்கூடிய இந்த துயரத்தில் வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் பார்த்தோம்னா நிவாரணத்தை வழங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு 20 லட்சம் கிட்ட வழங்கியிருக்காங்க. இது ஒரு பிட்டு செய்தியாக கூட போடலை, மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, திருமாவளவன் அவர்களுக்கு நன்றின்னு கூட சொல்லி செய்தி போட முடியாத பாலிமர் என்ன பண்ணுதுன்னா, தொடர்ந்து விசிகாவுக்கு எதிரான ஒரு அவதூறு, வன்மம், வதந்திகளை பரப்புறாங்க. ஏன்னா பாலிமர் மீது வந்து உண்மையான விடுதலை சிறுத்தைகள், உண்மையான வழக்கறிஞர்கள் என்ன பண்ணணும்னா அது மீது வந்து ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து போடணும். ஏன்னா ஊடக வன்கொடுமைன்றது வந்து இந்த சமூகத்தின் மீது வந்து தற்போது நடந்து இருக்கு. பல ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா, தாழ்த்தப்பட்ட அமைப்புகள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வேலை பார்க்கக்கூடிய தலைவர்கள் மீது தொடர்ந்து வந்து அவதூறு. பெட்ரோல் பல்கில் வந்து எதனா எத்தனையோ பேர் வந்து வன்முறை பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக ஒரு vck காரங்க பண்ணிட்டாங்கன்னா vck சிறுத்தைகள் வந்து இந்த மாதிரி வன்முறை பண்ணி காசு கொடுக்குறாங்கன்றது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல போயிட்டு நகைக்கடையில் ஏதாவது ஒரு பிரச்சனை சரி, ஒரு பேக்கரியில் பிரச்சனை இருந்தாலும் சரி, பேக்கரி இந்த மாதிரியான பல இடங்களில் பிரச்சனைன்றதை தாண்டி இந்த பாலிமர் போன்ற எச்ச மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவன் எந்த கட்சிக்காரன் எந்த ஜாதின்னு தான் பார்க்குறாங்க. எனவே நம்ம முற்போக்கு பேசக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய வழக்கறிஞர் நம்ம என்ன சொல்றோம்னா, பாலிமர் மீது வந்து வன்கொடுமை வழக்கு தொடுங்க, ஊடக வன்கொடுமை தொடுங்க. ஏன்னா இந்தியாவில் எத்தனையோ செய்தி நிறுவனம் இருக்கு. நான் இப்போ ஆரம்பத்தில் பட்டியலிட்டேன், பல ஊடகங்கள் இருக்கு தமிழ்நாட்டில். அந்த ஊடகங்கள்லாம் இல்லாத செய்யக்கூடிய பல செய்தியிலேயே இந்த பாலிமர் செய்தி இது ஒரு ஆரோக்கியமான போக்கு கிடையாது. இப்போ நாளை இது என்ன பார்த்தோம்னா, நீங்கள் எவ்வளோதான் போராட்டம் பண்ணாலும் முக்குலத்தோர்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணி ஒரு வன்கொடுமையை பாஜகவுடைய RSS தூண்டுதலில் சில வழக்கறிஞர்கள் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகத்திலே வந்து பலி சொல்லலை. ஆனால் சில அதில் பாஜக நயினார் annamalai அவர்களுக்கு ஆதரவாக அவருக்கு போடக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக வேலை செய்கின்ற சில வழக்கறிஞர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அண்ணன் திருமாவளவன் அவருக்கு எதிராக வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இதற்கு எதிராக பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் அவருக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டத்தையும் ஒரு புறம் நடத்திக்கிருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, முதல் மக்கள் வந்து ஒரு செய்தி வந்துச்சுன்னா அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைன்னு பாருங்க. பாலிமர் செய்தி போகிற ஒன்று ஒன்றே பார்த்தோம்னா இடிக்கவே கிடையாது. இடிச்சிச்சுன்னா அவ்வளோ பெரிய கார் இடிக்கும் போது பின்னாடி ஒரு சின்ன கிராச்சாவது ஆகணுமா இல்லையா? இந்த பிளாஸ்டிக் தானே இருக்குது பைக்கில், ஃபுல்லாக இரும்புலையா இருக்கும் போது பைக்கு. இப்போ பிளாஸ்டிக்னா கொஞ்சம் இடிக்கும் போது லைட்டாக கூட சேதாரம் ஆகணுமா இல்லையா? எந்த ஒரு இதுவுமே இல்லை. அந்த வீடியோ கூட நீங்கள் திரும்பி பாருங்க. முதல்ல வந்து மக்கள் வந்து அமைதியை நோக்கி போங்க. ஒரு நல்ல தலைவர் யாரு என்பதை வந்து தேர்ந்தெடுங்க. ஏன்னா நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது. இந்த ஒரு பிரச்சனையை வந்து வேணுமென்றே திட்டமிட்டு சங்கிகள் வந்து அவதூறு பரப்பியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கான ஒரு நிதியும் தரது கிடையாது. தற்போது கூட தமிழுக்கு எதிராக வந்து ஹிந்தியை திணிக்கின்ற மாதிரி ஹிந்தியை நீங்கள் கற்றுக்கிட்டாதான் உங்களுக்கான கல்வி நிதி தான் தரணும்னு ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் வந்து நாட்டுக்கான பிரச்சனை இருக்குது. அப்போது இந்த மாதிரியான சாதி சங்க வக்கீல்லாம் போராட மாட்டாங்க. ஆனால் தற்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வழக்கறிஞர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நபரை வச்சுக்கிட்டு திட்டமிட்டு ஒரு குண்டரை வந்து நாங்கள் வக்கீல்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவாக போராடுறது வந்து மிக மிக தவறானது. எனவே நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து பாலிமர் போன்ற ஊடகங்கள் வந்து நம்மளை புறக்கணி. ஏன்னா மக்களுக்கு எதிரான செய்தியை அவங்க போடுறாங்க, மக்களுக்கு ஆதரவான செய்தியே கிடையாது. குறிப்பாக பார்த்தோம்னா ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியை விமர்சித்து போடுறதா அவங்களுடைய முழுநேர வேலை. அதுக்கு சமூக இயக்கங்களில் போராடுற பாஜகவை எதிர்த்து தீவிரமாக போராடினா அந்த கட்சி vck போன்ற கட்சிகளை எதிர்த்து போராடுறதே வேலை. பாஜக செய்கின்ற எந்த ஒரு தவறை வந்து அதை அப்படியே கடந்து போகக்கூடிய ஊடகம் தான் அந்த பாலிமர். இந்த மாதிரியான பல கருத்துக்கள் சொன்னாலும் விசிகனுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை வந்து அந்த இஜெட் பிரிவு பாதுகாப்பு, இதை வந்து ஒன்றிய பாஜக அரசு வந்து உடனே வழங்கணும். தாழ்த்தப்பட்ட, குறிப்பாக பார்த்தோம்னா பட்டியலின மக்களுக்காக போராடக்கூடிய, அனைத்து மக்களுக்காகவும் போராடக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நான் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து உறுதி செய்யணும் என்பதுதான் அந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.